அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியேறுமா? காங்கிரஸ் கேட்கும் நாற்பது தொகுதிகள். காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியில் நீண்ட காலமாக இடம்பெற்று வருகிறது. சமீபத்தில் கரூர் பெரும் துயர சம்பவத்திற்கு பிறகு காங்கிரஸ் கட்சி தமிழக வெற்றிக் கழகத்தின் பக்கம் மெல்ல மெல்ல சென்று கொண்டிருப்பதாக அக்கட்சியினர் நினைத்து வருகிறார்கள். இந்த கரூர் பெரும் துயர சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம், ஆறுதல் போன்றவை வழங்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் Vijay யை கைது செய்ய வேண்டும் என திமுகவின் கூட்டணி கட்சி தலைவர்களான திருமாவளவன், சீமான் போன்றோர்கள் கூறி வந்தார்கள். ஆனால் Vijay யை கைது செய்யக்கூடாது என முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு ஆர்டர் போட்டதே ராகுல்காந்தி தான் என்றும் பலர் கூறி வருகிறார்கள். காரணம், Vijay யின் மீது கை வைத்தால் அது தேவையில்லாத அரசியல் குழப்பங்களை ஏற்படுத்தும், அதுவே அவருக்கு சாதகமாக மாறி வரும் தேர்தலில் நமது கூட்டணி தோல்வியை தழுவும் என்ற மனநிலையில் ராகுல்காந்தி அப்படி பேசினார் என பலர் கூறினாலும் கூட, இல்லை இல்லை அது அப்படி இல்லை, Vijay யோடு கூட்டணி அமைக்க காங்கிரஸ் கட்சி மெல்ல மெல்ல சென்று கொண்டிருக்கிறது. கேரள காங்கிரஸ் கட்சி Vijay யோடு கூட்டணி அமைத்தால் நமக்கு பலன் கிடைக்கும் என நம்புகிறார்கள். தமிழகத்தைப் போலவே கேரளாவிலும் Vijay க்கு அதிகமான ரசிகர்கள் உள்ளார்கள். எனவே Vijay யோடு கூட்டணி வைத்தால் Vijay ரசிகர்களின் வாக்கு காங்கிரஸ் கட்சிக்கு கிடைக்கும். தற்பொழுது கேரள மாநிலத்தை கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. வரும் தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் Vijay யின் ஆதரவு நமக்கு அவசியம் என கேரள மாநில காங்கிரஸ் கட்சி நம்புவதால் தொடர்ந்து மத்திய காங்கிரஸ் கட்சிக்கு அழுத்தம் கொடுத்து வருவதாக கூறப்படுகிறது. எனவேதான் ராகுல் காந்தியும் இது பற்றி யோசித்து வருவதாக சொல்லப்படுகிறது. தமிழகத்தில் உள்ள மூத்த காங்கிரஸ் கட்சியின் தலைவர்கள் யாரும் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க விரும்பவில்லை. திமுகவோடு கூட்டணிக்கு சென்றால் இந்த நேரத்தில் நமக்கு கொடுக்கக்கூடிய சீட்டை அப்படியே பெற்று அதை சட்டமன்ற உறுப்பினர்களாக மாற்றிவிடலாம். நமக்கும் ஒரு இருபது சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடைப்பார்கள். ஒருவேளை தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணிக்கு சென்றால் நாம் வெற்றி பெறுவோமா என்பது கேள்விக்குறி. தமிழக வெற்றிக் கழகத்தில் நாம் எத்தனை தொகுதிகள் கேட்டாலும் கொடுப்பார்கள், அது பிரச்சனை இல்லை. அத்தனை தொகுதிகளிலும் வெற்றி பெற்று விடுவோமா என்பதுதான் கேள்விக்குறி. அதற்கு பதிலாக திமுக கூட்டணியில் இருந்தால் நமக்கான சட்டமன்ற பிரதிநிதித்துவம் கிடைக்கும். தற்போதைய சூழ்நிலையில் தமிழக சட்டப்பேரவையில் மூன்றாவது பெரிய கட்சியாக நாம் தான் உள்ளோம். அதை ஏன் நாம் அவசியம் இல்லாமல் இழக்க வேண்டும் என அவர்கள் கேள்வி எழுப்பி வருவதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் இளம் தலைவர்களோ இதே போன்று திமுக கூட்டணியிலேயே இருந்து கொண்டிருந்தால் ஒரு காலத்தில் ஆட்சி செய்து கொண்டிருந்த கட்சியாக இருந்த நாம் பின்பு திமுக கூட்டணிக்கு வந்து அறுபத்தி மூன்று, நாற்பத்தொன்று, இருபத்தி ஐந்து என நமக்கு கொடுக்கக்கூடிய தொகுதிகள் குறைந்து கொண்டே வருகிறது. வரும் தேர்தலில் இருபது கொடுப்பார்களா இல்லையா என்று கூட தெரியாது.
ஏன் நாம் அந்த கூட்டணியில் இருக்க வேண்டும்? தமிழக வெற்றிக் கழகத்தோடு சென்று அதிக தொகுதிகளை பெற்று நாம் களத்தில் இறங்கி பிரச்சாரம் செய்வோம். திமுக தான் நமக்கு பிரச்சாரம் செய்து நம்மை வெற்றி பெற வைக்கிறது என அவர்கள் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். நமக்கென்று ஒரு செல்வாக்கு இருக்கிறது. நாம் மக்களை சந்திப்போம், வாக்குகளை கேட்போம், வெற்றி பெறுவோம். அதை விடுத்து எதற்காக திமுகவை நம்பிக்கொண்டிருக்க வேண்டும்? தமிழக வெற்றிக் கழகத்தோடு சென்றால் ஐம்பது தொகுதிகள் கிடைக்கும். அதில் பாதிக்கு பாதி வெற்றி பெற்றால் கூட போதும். இதை நாம் உணர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணிக்கு செல்வதுதான் நல்லது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தினரோ ஆட்சி அதிகாரத்திலும் பங்களிக்கின்றோம் என்று கூறுகிறார்கள். ஆனால் திமுக கூட்டணியில் நீண்ட நெடுங்காலமாக இருந்து வருகிறோம். அதுவே திமுக மத்தியில் நாம் ஆட்சி செய்யும் பொழுது நம்மிடம் பல முக்கிய துறைகளை கேட்டு பெற்று ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்தார்கள். ஆனால் இங்கு நமது தயவில் அவர்கள் ஆட்சி செய்த போது நமக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்க மறுத்து விட்டார்கள். அதே நிலைதான் இன்றளவும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நாம் எதற்காக திமுக கூட்டணியில் இடம்பெற வேண்டும்? ஒன்று, நமக்கு அவர்கள் நாற்பது தொகுதிகள் வழங்க வேண்டும். நாற்பது தொகுதிகளை வழங்கினால் நாம் திமுக கூட்டணியில் தொடரலாம். ஒருவேளை அவர்கள் நமக்கு நாற்பது தொகுதியை வழங்க மாட்டேன் என்று மறுத்துவிட்டால் நாம் கூட்டணியிலிருந்து வெளியேறி தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என கார்த்தி சிதம்பரம் போன்ற இளம் தலைவர்கள் செல்வ பெருந்தகைக்கு நெருக்கடி கொடுத்து வருவதாக கூறப்படுகிறது. செல்வ பெருந்தகையும் இதுவரையிலும் அமைதி காத்து வருகிறார். கரூர் பெருந்துயர சம்பவத்திற்கு கூட Vijay க்கு ஆதரவாகத்தான் பேசினார். மேலும் ராகுல்காந்தி போன்றவர்கள் Vijay யோடு தொலைபேசியில் பேசி அவருக்கு ஆறுதல் கூறியுள்ளார்கள். இப்படி காங்கிரஸ் கட்சியினுடைய நடவடிக்கை திமுகவிற்கு எரிச்சலை ஏற்படுத்தி இருப்பதாக கூறப்படுகிறது. நம்மோடு கூட்டணியில் இருந்து கொண்டு எதற்காக Vijay யோடு இவர்கள் பேச வேண்டும் என்ற கேள்வியும் அவர்களுக்கு எழாமல் இல்லை. அதே சமயத்தில் தற்பொழுதைய சூழ்நிலையில் காங்கிரஸ் கட்சி ஒரு வலிமையான கட்சி, வாக்கு வங்கி உள்ள கட்சி, அவர்களை நாம் இழந்துவிடக்கூடாது, அவர்களை பொறுமையாகத்தான் டீல் செய்ய வேண்டும் என முதலமைச்சர் அமைதி காத்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் காங்கிரஸ் கட்சி இருந்தாலும் இல்லை என்றாலும் நாம் வெற்றி பெறுவோம் என்ற மனநிலையில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. நன்றி.